வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு ஆட்டோமொபைல் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 300 வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th படித்தவங்க, 12th படித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்கு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஆட்டோமொபைல் செக்டார்லேயோ மேனுஃபேக்சரிங் செக்டார்லையோ ஆல்ரெடி இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, இப்போ இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்க ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் மொத்தம் 2 லொக்கேஷனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Oragadam, second one Mahindra World City. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அந்த இடத்துலையே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் சிடிசி 18,000 வரைக்கும் கிடைக்கும் வச்சுருக்காங்க. இதில் உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக டேக் ஹோம் சேலரியாக உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,500 வரைக்கும் கிடைக்கும். அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்திலிருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்பெனிலேருந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியிலேருந்து வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ரூமும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்தந்த லொக்கேஷனுக்கு தனித்தனியாக காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் விருப்பம் இருக்கோ அந்த லொக்கேஷன் காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் எந்த ஒரு பணமும் கட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த வேலையை பொறுத்தவரை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.